தமிழ்நாடு அரசு புதிய அரசு பணிக்கான ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. மொத்தமாக எவ்வளவு பணியிடங்கள் இருக்கு, இதற்கான கல்வி தகுதி என்ன, எப்படி விண்ணப்பிக்கணும் போன்ற அந்த விவரங்கள் எல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கலாம். முதலாவதாக இது என்ன பணி அப்படின்னா கிராம ஊராட்சி செயலாளர் என்பதுதான், செக்ரட்டரி அப்படின்னு சொல்வாங்க. ஸோ அந்த பணியிடத்திற்கான அறிவிப்பு தான் இது. இதுல மாவட்ட வாரியாக எவ்வளவு பணியிடங்கள் இருக்கு என்பதற்கான அறிவிப்பு தனித்தனியாக அந்த மாவட்டங்களால அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கு. அந்த எல்லா விவரங்களும் ஒரே இணையதளத்திலே இருக்கு. அது என்னென்ன அப்படின்றதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அது இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அதாவது தஞ்சாவூர்ல அதிகபட்சமான பணியிடங்கள் இருக்கிற 5 மாவட்டங்கள் என்னென்ன அப்படின்றத மட்டும் பார்க்கலாம். ஒட்டுமொத்தமாக 37 மாவட்டங்கள்லையும் எவ்வளவு பணியிடங்கள் இருக்கு என்ற விவரமும் அந்த இணையதளத்துல குறிப்பிடப்பட்டிருக்கு. அந்த வகையில அதிகபட்சமாக தஞ்சாவூர் மாவட்டத்துல 91 பணியிடங்கள் இருக்கு. திருவள்ளூர்ல 88 பணியிடங்கள் இருக்கு. புதுக்கோட்டையில 83 பணியிடங்கள், திருச்சியில 72 பணியிடங்கள் இருக்கு. மதுரையிலையும் திருவண்ணாமலையிலையும் தலா 69 பணியிடங்கள் இருக்கு. ஒட்டுமொத்தமாக 1483 பணியிடங்கள் இருக்கு. இதே மாதிரி மற்ற மாவட்டங்கள்லையும் தனித்தனியாக எவ்வளவு பணியிடங்கள் இருக்கு என்ற விவரங்களும் அந்த இணையதளத்துல கொடுக்கப்பட்டிருக்கு. சரி, ஊதியம் எவ்வளவு அப்படின்னு பார்த்தோம்னா பேசிக் பே என்பது 15,900 ரூபாயாக இருக்கும். அதிகபட்சமாக 50,400 ரூபாய் வரைக்கும் ஊதியம் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு அதிகாரப்பூர்வமாக அந்த அறிவிப்புலையே வெளியிட்டிருக்காங்க. அதே மாதிரி வயது வரம்பு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா பொது பிரிவினராக இருக்கிற பட்சத்துல குறைந்தபட்ச வயது 18, அதிகபட்சம் 32 இருக்கணும். இதுவே பிற்படுத்தப்பட்டோர் பிசி, அதே மாதிரி பிசி முஸ்லிம், எம்பிசி இல்லைன்னா சீர்மரபினர் டிஎன்சி அப்படின்னு குறிப்பிடுவாங்க. அந்த பிரிவினரை பொறுத்த வரைக்கும் குறைந்தபட்ச வயது 18, அதிகபட்சம் 34 இருக்கணும். எஸ்சி, எஸ்சி அருந்ததியர், எஸ்டி, அதே மாதிரி கணவரை இழந்த பெண்கள், அவங்க எல்லா பிரிவை சேர்ந்த அந்த கணவரை இழந்த பெண்களாக இருக்கிற பட்சத்துல இவர்கள் அனைவருக்குமான வயது வரம்பு என்பது குறைந்தபட்சம் 18, அதிகபட்சம் 37 என்பது நிர்ணயம் செய்யப்பட்டிருக்கு. இதுவே முன்னாள் இராணுவ வீரர்களாக இருக்கிற பட்சத்துல அவர்களுக்கு 50 வயது வரைக்கும் தளர்வு கொடுக்கப்படுது. இதுவே இடஒதுக்கீட்டு பிரிவு இராணுவ வீரர்களாக இருந்தால் 55 வயது வரைக்கும் இதற்கு விண்ணப்பிக்க முடியும். சரி, கல்வி தகுதி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருந்தாலே போதுமானதாக இருக்கும். இது குறைந்தபட்ச கல்வி தகுதி என்பதுதான் இதுவாக நிர்ணயம் செய்யப்பட்டிருக்கு. இன்னொரு முக்கியமான அம்சம் இதுல குறிப்பிடப்பட்டிருக்க விஷயம் என்ன அப்படின்னா குறைந்தபட்சம் 8ஆம் வகுப்பு வரை தமிழ் படித்திருக்கணும் அவங்களோட பள்ளி படிப்புல அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ இது ஒரு முக்கியமான ஒரு எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன், கல்வி தகுதியில அவங்க எதிர்பார்க்கிற ஒண்ணுலா இதுவும் இருக்கு. அடுத்ததாக விண்ணப்ப கட்டணம் எவ்வளவு அப்படின்னு பார்த்தோம்னா எஸ்சி, எஸ்சி அருந்ததியர், எஸ்டி பிரிவு, அதே மாதிரி எல்லா பிரிவுகளையும் சேர்ந்த மாற்றுத்திறனாளிகளாக இருக்கிற பட்சத்துல அவர்களுக்கான விண்ணப்ப கட்டணம் 50 ரூபாய். மற்றவர்கள் இப்ப நான் குறிப்பிட்டவர்களை தவிர பொதுப்பிரிவு, பிசி, பிசி முஸ்லீம், எம்பிசி இந்த மாதிரியானவர்களை பொறுத்த வரைக்கும் அவர்களுக்கான விண்ணப்ப கட்டணம் 100 ரூபாய் என்று சொல்லப்பட்டிருக்கு. விண்ணப்பிக்கிறதுக்கான அவகாசம் அக்டோபர் 9ஆம் தேதியிலிருந்து நவம்பர் 9ஆம் தேதி வரைக்கும் கொடுக்கப்பட்டிருக்கு. சரி, விண்ணப்பிக்கிறதுக்கு தேவையான விஷயங்கள் என்னென்ன அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். கல்வி தகுதி என்பது 10ஆம் வகுப்பாக குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ அந்த கல்வி தகுதிக்கான சான்றிதழ் இருக்கணும். 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றதற்கான இந்த 10th mark sheet அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அது இருக்கணும். அதே மாதிரி கம்யூனிட்டி சர்டிஃபிகேட், சாதி சான்று, அது அவசியம். அதே மாதிரி முன்னுரிமை கோருவதற்கான, அதாவது இப்போ மாற்றுத்திறனாளிகளாக இருக்கிறாங்க, இல்லைன்னா கணவரை இழந்த பெண்களாக இருக்காங்க, இந்த மாதிரியான என்ன விஷயத்திற்கு நீங்கள் முன்னுரிமை கோருறீங்களோ அதற்கான சான்று என்பதையும் நீங்கள் பதிவேற்ற வேண்டிய தேவை இருக்கும். அதே மாதிரி இந்த விண்ணப்பிக்கிறதுக்கான பல்வேறு விவரங்கள் கேட்கப்படுது. இது வந்து நீங்கள் ஆன்லைன் மூலமாக மட்டும்தான் விண்ணப்பிக்க முடியும். அதில் பல்வேறு விஷயங்கள் கேட்குறாங்க. அடிப்படையாக உங்களுடைய பெயர், பாலினம், உங்களுடைய முகவரி என்ன, இந்த மாதிரியான எல்லா விஷயங்களும் கேட்கப்படுது. அதே மாதிரி எந்த போர்டில் நீங்கள் படிச்சீங்க, எந்த வருஷம் நீங்கள் பாஸ் ஆனீங்க என்ற இந்த தகவல்கள் எல்லாத்தையுமே நீங்கள் அந்த இணையதளம் மூலமாக குறிப்பிட வேண்டியிருக்கும். அதே மாதிரி எந்த மாவட்டத்தில் நீங்கள் விண்ணப்பிக்கிறதுக்கு விரும்புறீங்க அப்படின்னு அதை தான் முதல்ல கேட்குறாங்க. அதற்கு பிறகு நீங்கள் எந்த இடஒதுக்கீட்டு பிரிவு அப்படின்றதையும் கேட்குறாங்க. முக்கியமாக ரேஷன் கார்டோட எண் என்ன அப்படின்றதையும் கேட்கப்படுது. ஸோ இந்த விஷயங்கள் எல்லாம் முன்கூட்டியே பார்த்து என்னென்ன தகவல்கள் இருக்கோ அதை எல்லாத்தையும் சேகரித்து வச்சு ஏதாவது ஒரு தாள், ஒரு பேப்பர் எடுத்து அதில் நீங்கள் எழுதி வச்சுட்டு அதற்கு பிறகு இந்த தகவல்கள்லாம் உள்ளீடு செஞ்சால் தேவையற்ற தவறுகளை வந்து தவிர்க்க முடியும். அதே மாதிரி அந்த டாக்குமெண்ட்ஸ் அப்லோட் பண்ண வேண்டிய தேவை நான் ஏற்கனவே சொன்ன அந்த சான்றிதழ்கள் தவிர உங்களோட புகைப்படம் அதை எடுத்து நீங்கள் கம்ப்யூட்டரைஸ் பண்ணி சாஃப்ட் காப்பியாக வச்சு அதை அப்லோட் பண்ணணும். அதே மாதிரி கையெழுத்தையும் ஒரு ஃபோட்டோ எடுத்து அதை நீங்கள் அப்லோட் பண்ண வேண்டிய தேவை இருக்கும். இதெல்லாம் விண்ணப்பிக்கிறதுக்கு தேவையான ஆவணங்கள், விவரங்கள் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். அடுத்ததாக முக்கியமான விவரங்கள் இந்த வேலைவாய்ப்பை பொறுத்த வரைக்கும் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இன சுழற்சி, அதாவது இந்த வேக்கன்சி இப்போ உதாரணமாக அரியலூர்ல 33 இடங்கள் இருக்கு அப்படின்னா அந்த 33 இடங்களும் எந்தெந்த பிரிவை சேர்ந்தவர்களுக்கான பணியிடம் என்ற விவரம் மாவட்ட வாரியாக கொடுக்கப்பட்டிருக்கு. இது ஒட்டுமொத்தமாக அந்த ரூரல் டெவலப்மெண்ட் அந்த வெப்சைட்ல இருக்கு. அதே மாதிரி தனித்தனியாக அந்த மாவட்டத்தோட விளம்பரம் வெளியிட்ட விளம்பரம் அப்படின்ற அந்த விவரங்களும் இருக்கு. அதுல தான் இந்த 33 வேக்கன்சில யார் யாருக்கு, இப்போ எஸ்சி பிரிவுக்கு எத்தனை இடம் இருக்கு, எஸ்சிஏ பிரிவுக்கு எத்தனை இடம் இருக்கு என்ற அந்த விவரங்கள் குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ அதை பார்த்துக்கிட்டு உங்களுக்கு அதுல தகுதி இருக்கா என்பதை தெரிஞ்சுக்கிட்டு விண்ணப்பிக்கிறது நல்லது. அடுத்ததாக இந்த இன சுழற்சி, கல்வி, வயது, அதே மாதிரி மற்ற தகுதிகள், இது எல்லாமே இருக்கிறவங்க மட்டும் விண்ணப்பிக்கிறது நல்லது. அது மட்டும்தான் ஏற்கப்படும். அந்த தகுதி இல்லாமல் விண்ணப்பிக்கிறவங்களோட விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்படும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. அதே மாதிரி www.tnrd.tn.gov.in இதுதான் அடிப்படையான இணையதளம். இதன் மூலமாக தான் விண்ணப்பிக்க முடியும். இதில் தான் எல்லா விவரங்களும் கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ அது உள்ளே போய் முதல்ல விண்ணப்பிக்கிறதுக்கு முன்னாடி எல்லா விஷயங்களையும் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா விண்ணப்பிக்கலாம். ஒரு மாத அவகாசம் இருக்கு. அடுத்ததாக மாவட்ட வாரியாக வெளியிடப்படுற விளம்பரங்களையும் நீங்கள் படித்து தெரிஞ்சுக்கணும். அப்போதான் நான் சொன்ன அந்த இன சுழற்சி, நீங்கள் சார்ந்த அந்த கம்யூனிட்டி, உங்களுக்கான அந்த பெயர், பாலினம், உங்களுடைய முகவரி என்ன, இந்த மாதிரியான எல்லா விஷயங்களும் கேட்கப்படுது. அதே மாதிரி எந்த போர்டில் நீங்கள் படிச்சீங்க, எந்த வருஷம் நீங்கள் பாஸ் ஆனீங்க என்ற இந்த தகவல்கள் எல்லாத்தையுமே நீங்கள் அந்த இணையதளம் மூலமாக குறிப்பிட வேண்டியிருக்கும். அதே மாதிரி எந்த மாவட்டத்தில் நீங்கள் விண்ணப்பிக்கிறதுக்கு விரும்புறீங்க அப்படின்னு அதை தான் முதல்ல கேட்குறாங்க. அதற்கு பிறகு நீங்கள் எந்த இடஒதுக்கீட்டு பிரிவு அப்படின்றதையும் கேட்குறாங்க. முக்கியமாக ரேஷன் கார்டோட எண் என்ன அப்படின்றதையும் கேட்கப்படுது. ஸோ இந்த விஷயங்கள் எல்லாம் முன்கூட்டியே பார்த்து என்னென்ன தகவல்கள் இருக்கோ அதை எல்லாத்தையும் சேகரித்து வச்சு ஏதாவது ஒரு தாள், ஒரு பேப்பர் எடுத்து அதில் நீங்கள் எழுதி வச்சுட்டு அதற்கு பிறகு இந்த தகவல்கள்லாம் உள்ளீடு செஞ்சால் தேவையற்ற தவறுகளை வந்து தவிர்க்க முடியும். அதே மாதிரி அந்த டாக்குமெண்ட்ஸ் அப்லோட் பண்ண வேண்டிய தேவை நான் ஏற்கனவே சொன்ன அந்த சான்றிதழ்கள் தவிர உங்களோட புகைப்படம் அதை எடுத்து நீங்கள் கம்ப்யூட்டரைஸ் பண்ணி சாஃப்ட் காப்பியாக வச்சு அதை அப்லோட் பண்ணணும். அதே மாதிரி கையெழுத்தையும் ஒரு ஃபோட்டோ எடுத்து அதை நீங்கள் அப்லோட் பண்ண வேண்டிய தேவை இருக்கும். இதெல்லாம் விண்ணப்பிக்கிறதுக்கு தேவையான ஆவணங்கள், விவரங்கள் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். அடுத்ததாக முக்கியமான விவரங்கள் இந்த வேலைவாய்ப்பை பொறுத்த வரைக்கும் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இன சுழற்சி, அதாவது இந்த வேக்கன்சி இப்போ உதாரணமாக அரியலூர்ல 33 இடங்கள் இருக்கு அப்படின்னா அந்த 33 இடங்களும் எந்தெந்த பிரிவை சேர்ந்தவர்களுக்கான பணியிடம் என்ற விவரம் மாவட்ட வாரியாக கொடுக்கப்பட்டிருக்கு. இது ஒட்டுமொத்தமாக அந்த ரூரல் டெவலப்மெண்ட் அந்த வெப்சைட்ல இருக்கு. அதே மாதிரி தனித்தனியாக அந்த மாவட்டத்தோட விளம்பரம் வெளியிட்ட விளம்பரம் அப்படின்ற அந்த விவரங்களும் இருக்கு. அதுல தான் இந்த 33 வேக்கன்சில யார் யாருக்கு, இப்போ எஸ்சி பிரிவுக்கு எத்தனை இடம் இருக்கு, எஸ்சிஏ பிரிவுக்கு எத்தனை இடம் இருக்கு என்ற அந்த விவரங்கள் குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ அதை பார்த்துக்கிட்டு உங்களுக்கு அதுல தகுதி இருக்கா என்பதை தெரிஞ்சுக்கிட்டு விண்ணப்பிக்கிறது நல்லது. அடுத்ததாக இந்த இன சுழற்சி, கல்வி, வயது, அதே மாதிரி மற்ற தகுதிகள், இது எல்லாமே இருக்கிறவங்க மட்டும் விண்ணப்பிக்கிறது நல்லது. அது மட்டும்தான் ஏற்கப்படும். அந்த தகுதி இல்லாமல் விண்ணப்பிக்கிறவங்களோட விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்படும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. அதே மாதிரி www.tnrd.tn.gov.in இதுதான் அடிப்படையான இணையதளம். இதன் மூலமாக தான் விண்ணப்பிக்க முடியும். இதில் தான் எல்லா விவரங்களும் கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ அது உள்ளே போய் முதல்ல விண்ணப்பிக்கிறதுக்கு முன்னாடி எல்லா விஷயங்களையும் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா விண்ணப்பிக்கலாம். ஒரு மாத அவகாசம் இருக்கு. அடுத்ததாக மாவட்ட வாரியாக வெளியிடப்படுற விளம்பரங்களையும் நீங்கள் படித்து தெரிஞ்சுக்கணும். அப்போதான் நான் சொன்ன அந்த இன சுழற்சி, நீங்கள் சார்ந்த அந்த கம்யூனிட்டி, உங்களுக்கான அந்த இடம் வேக்கன்சி இருக்கா அப்படின்றத தெரிஞ்சுக்க முடியும். அதே மாதிரி நீங்க செலுத்தின விண்ணப்ப கட்டணத்தை எந்த காரணத்தை கொண்டும் திரும்ப கொடுக்க மாட்டாங்க அப்படின்றதையும் குறிப்பிட்டிருக்காங்க. அதே மாதிரி உங்களுக்கான வயது தகுதி, கல்வி தகுதி இது எல்லாமுமே அதற்கான கட் ஆஃப் டேட் என்ன அப்படின்னா விண்ணப்பிக்கிறதுக்கு கடைசி நாளா எதை குறிப்பிட்டிருக்காங்களோ அதுக்கான கட் ஆஃப் டேட், அதாவது நவம்பர் 9ஆம் தேதி இதுதான் கட் ஆஃப் டேட். அதற்கு முன்பாக இவங்க எதெல்லாம் தகுதின்னு சொல்லியிருக்காங்களோ அந்த எல்லா தகுதியும் நீங்க அடைஞ்சிருக்கணும் என்று நம்ம புரிஞ்சுக்கலாம். அடுத்ததாக தவறான தகவல்கள் கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்றத கண்டறியப்பட்டா விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்படும். வேணும்னே அந்த தகவல்கள் தவறாக கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு அறியப்படுற பட்சத்துல அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அதே மாதிரி ஒரு மாவட்டத்திற்கு ஒரு விண்ணப்பம் தான் நீங்க விண்ணப்பிக்க முடியும் அப்படின்றதையும் புரிஞ்சுக்கணும். அடுத்ததாக நிர்ணயிக்கப்பட்ட குறைந்தபட்ச தகுதி இல்லாதவர்கள் தகுதியற்றவர்களாக கருதப்படுவார்கள். இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, இப்போ 10ஆம் வகுப்பு தான் இதற்கான அடிப்படை அப்படின்னு குறிப்பிடப்பட்டிருக்கு. இப்போ நிறைய பேர் ஓப்பன் யூனிவர்சிட்டியில படிக்கும்போது 10ஆம் வகுப்பை விட்டுட்டு நேரடியாக 12ஆம் வகுப்பு படிச்சிருக்காங்க அப்படின்னாலோ, நேரடியாக பட்டம் பெற்றிருக்காங்க அப்படின்னாலோ அவங்க இதற்கு தகுதி பெற மாட்டாங்க. நீங்க மேலே எவ்வளவு வேணாலும் படிச்சிருக்கலாம், ஆனா அடிப்படையாக 10ஆம் வகுப்பு படிச்சிருக்கணும் அப்படின்றதான் இதன் மூலமாக நம்ம புரிஞ்சுக்கக்கூடிய ஒரு விஷயம். ஸோ ஒட்டுமொத்தமாக இந்த 1483 பணியிடங்கள் இருக்கு. இதற்கான விண்ணப்பங்கள் தற்போது ஓப்பன் ஆகிருக்கு. ஸோ இதுல தவறுகள் இல்லாம விண்ணப்பிக்கிறதுக்கான வழிமுறைகளை தான் நாம இப்போ பார்த்தோம். ஸோ யார் எதற்கு தகுதி பெறுறீங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு சரியான விவரங்களை சேகரிச்சுட்டு விண்ணப்பிக்கிறது நல்லது.